அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஃப்ஓ அலர்ட், இனி ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணம் பிரச்சனையே இல்லை. குட் நியூஸ் சொன்ன மத்திய அரசு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இபிஎஃப்ஓ பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொதுவாக நாம் ஏதாவது எமர்ஜென்சி என்றால் இபிஎஃப்ஓ எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இருந்தால் பணத்தை எடுப்போம். ஆனால் அது பிரேசில் செய்து பணம் வர நமக்கு நீண்ட காலம் ஆகிவிடும். இந்த பிரச்சனையை தீர்க்கவே இபிஎஃப்ஓ அமைப்பு இப்போது முக்கிய உத்தரவு ஒன்று தற்போது பிறப்பிக்கப்பட்டனர். வருங்காலத்தில் கடன் வாங்க வேண்டாம் என்பதற்காக நினைக்கும் ஊழியர்களுக்கு பலரும் இபிஎஃப்ஓ எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இருந்தான் பணத்தை எடுப்பார்கள். ஆனால் அப்படி பணம் எடுத்தாலும் அது நமக்கு கையில் வர பல காலம் ஆவதாக புகார் தெரிவித்து வந்தனர். இந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டே இபிஎஃப்ஓ முக்கிய மாற்றத்தை தற்போது மத்திய அரசு கையில் எடுத்துள்ளது. அதாவது இதுவரை ஒரு லட்சம் வரையிலான தொகை மட்டுமே இபிஎஃப்ஓவில் மீண்டும் அவர்கள் எடுக்க வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது அதில் ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தியுள்ளதாக தற்போது மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் மன்சூர் மாண்டேவா அறிவித்துள்ளனர். இதன் மூலம் உறுப்பினர்கள் அவசர தேவையின் போது விரைவாகவும் எளிதாகவும் பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இபிஎஃப்ஓ எனப்படும் இந்த புதிய விதிமுறைகள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டாங்க. ஏற்கனவே நீங்க ஒரு லட்சம் ரூபாய் மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனா தற்போது அவசர காலத்தின் போது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீங்க பணத்தை எடுக்கலாம் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதன் மூலமாக நீங்க பணத்தை எடுப்பதற்கு கால விரயம் ஆகாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னதாக எந்த மாதிரி சிக்கல் இருந்தாலும் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அந்த சிக்கல் எல்லாமே நிவர்த்தனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உடனுக்குடன் பணத்தை எடுப்பதற்கான அரிய வாய்ப்பு உள்ளதாக தற்போது மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னதாக ஒரு லட்சம் ரூபாய் வரை எடுக்கலாம். ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.